திருவண்ணாமலையில ஆலமர குகையில ஒரு பெரியவர் இருந்தார். என்னோட ரொம்ப பிரியமா இருப்பார். ஒரு அச்சுதானந்தர்னு கூப்பிடுவாங்க. நாங்கெல்லாம் தாத்தா தாத்தான்னு கூப்பிடுவோம். பெரிய ஜட்டாதாரி. அவர் என்ன சொல்லுவார், விரியறது அல்லப்பா ஞானம், ஒடுங்கணும் தம்பி ஒடுங்கணும் அப்படிம்பார்.
<laughs> அழகு.
அந்த குரல் இன்னும் கேட்கிறது எனக்கு.
ம், ம்.
அப்போ இந்த புறப்பொருள் மீது கவனம் செலுத்தாமல் இருப்பதுக்கு பேர் தான் பப்பு அறுதல், இந்த பரப்பு அறுதல் அப்படின்னு.
ம்.
புறப்பொருள் மீது அதீத கவனம் செலுத்துவது தான் ஆசைக்கு காரணம்ங்கிறார். ஆசையே துன்பத்துக்கு காரணம் என்று புத்தர் சொன்னார். ஆனால் அந்த ஆசைக்கு காரணம் எதுன்னா புறப்பொருள் மீது அதீதமாக கவனம் செலுத்துவது தான் அப்படின்னு கண்ணன் கீதையில சொல்கிறார். வள்ளுவர் எல்லாத்தையும் சொல்லிட்டார். அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பினும் வித்து, தப்பாம போட்டு தள்ளிடும், போட்டு பாத்துரும் அப்படின்ட்டு.
ம். <laughs> ம், ம்.
இப்ப இந்த பப்பர வீட்டிருந்து உணரும் நின் நடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் அப்படிங்கிறார்.
ம். ம், ம்.
வீட்டிருந்து உணரும் என்ன? வீடு அங்கதானே, இது என்ன வீட்டிருந்து உணரும் அப்படின்னு சொல்றார்.
இங்க எப்படி? ம்.
அதுக்கு நமக்கு வாரியார் சுவாமிகள் ஒரு வீடுங்கிற சொல்லுக்கு என்ன அழகான ஒரு பொருள், யாரும் எங்கேயும் சொன்னது.
ஓ!
அவர் சொல்றார், தம்பி கெடுவது கேடு, படுவது பாடு, அதுபோல் விடுவது வீடு.
அரும.
<laughs> ஆமா, கெடுவது கேடு, படுவது பாடு, அதுபோல் விடுவது வீடு என்றார் வாரியார் சுவாமி.
இன்னொரு முறை சொல்லுங்க.
வேற யார் சொல்ல முடியும்?
அற்புதம், அற்புதம். அரும. ம், ம்.
அற்றது பற்றினின் உற்றது வீடுன்னார் ஆழ்வார்.
ம், ம்.
அதனால பப்பறுத்தல்ங்கிறது அதுதான்.